வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேதபகுதி அப்போஸ்தலருடைய புஸ்தகம் அதனுடைய ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
தேவனால் உண்டாயிருந்தேனேயானால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. தேவனோடே போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான்.
அல்லேலூயா. தேவனால ஒருவேளை இது செய்யப்பட்டதுன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது? எதிர்த்து நிற்க முடியாது. தேவனோடு போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றார். சில விஷயங்கள் வேதத்தில் எப்படி குறிப்பிடப்படுதுன்னா, சிலதை தேவன் நியமிக்கிறார். அது தேவனால் நியமிக்கப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவுதான் எதிர்த்து நின்னாலும் என்ன நடக்காது, அதை வெல்ல முடியாது. ஆனால் அதை வெல்ல முயற்சிப்பது என்பது தேவனிடத்தில் போர் செய்வதற்கு சமம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்று தேவ சமூகத்தில் நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். தேவனோடு போர் செய்கிறவர்களாக இருக்கிறோமா? தேவனோடு போர் அப்படின்னா தேவனுடைய சித்தம் ஒன்று இருக்குது, ஆனால் நான் என்ன பண்றேன், எனக்கான சித்தத்தை வைத்து தேவ சமூகத்தில் நிற்க நினைக்கிறேன்னா வேதம் சொல்லுது, நீ தேவனோடு போர் செய்யாதபடி உன்னை பார்த்துக்கொள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை சொன்னது யாரு? வேதத்தில் வாசிங்க, அதனுடைய முப்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து.
அப்பொழுது சகல ஜனங்களாலும் கனம் பெற்ற ஞான சாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பெயர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருந்து அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போகச் சொல்லி சங்கத்தாரை நோக்கி, இஸ்ரவேலரே, இந்த மனுஷருக்கு நீங்கள் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் இந்த நாட்களுக்கு முன்னே தேயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான். ஏறக்குறைய நானூறு பேர் அவனை சேர்ந்தார்கள். அவன் மடிந்து போனான். அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போனார்கள். அவனுக்கு பின்பு குடிமதிப்பு நாட்களிலே கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான். அவனை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவனை விட்டுவிடுங்கள். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷால் உண்டாயிருந்தால் ஒழிந்து போம். தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்துவிட உங்களாலே கூடாது. தேவனுடைய போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான்.
தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது, தேவனோடே போர் செய்வர்களாய் காணப்படாதபடி பாருங்கள் என்றான். இந்த இடத்துல கமாலியேல் என்பவரை குறித்து நம்ம பார்க்கிறோம். கமாலியேலை நம்ம வேதத்துல இன்னொரு இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. என்ன, பவுல் சொல்லுகிற போது சொல்லுவான், நான் கமாலியனுடைய பாதத்தில் அமர்ந்து வேதத்தை கற்றுக்கொண்டவன் அப்படின்னு சொல்லுவான். வேதம் இவரை குறித்து சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இவர் திருச்சட்டத்தின் ஆசிரியர் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? பைபிளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். பைபிளை கற்றுக் கொடுக்கக்கூடிய நபரை, இந்த நபரை தேடி தான் பவுல் வராரு. அவருடைய நாட்டிலிருந்து இவரிடத்தில் தங்கி தான் இவர் பைபிளையே கத்துக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷன் அவர் யூதனாக இருக்கிறார். அவர் யூத வேதத்தை, யூத வேதம் என்னது? மோசேயின் காலத்தில் கொடுக்கப்பட்ட பத்து கற்பனை தான். மெஸ்ஸியா வருவார், வந்தவர் மெஸ்ஸியா நான் ஏத்துக்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன், மெஸ்ஸியாவை ஆராதிப்பவர்களை துன்புறுத்துவேன். இப்படி இருக்கக்கூடிய கொள்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடியவர் தான் யாரு? இந்த கமாலியேல். இப்ப கமாலியேல் இந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்ன? சீஷர்களை பிடிக்கிறார்கள். நீ எப்படி அவர் நாமத்தில் நீ ஊழியம் செய்யலாம்? அவர் நாமத்தை குறித்து சொல்லக்கூடாதுன்னு உனக்கு சொன்னமா இல்லையா? எப்படி நீ ஊழியம் செய்யலாம்? அவர்கள் என்ன செஞ்சாங்க? யாஸ்வாவை மெஸ்ஸியா என்று சொல்லி அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். கோவம் வந்துருச்சு, புடி அவனெல்லாம் தூக்கு, சிறையிலே போடு அப்படின்னு போட்டு என்ன பண்ணிட்டாங்க? ஜெயிலில் போட்டாப்புல. நீங்கள் நல்லா கவனிக்கணும், யாஷ்வாவை மெஸ்ஸியா என்று சொன்னதற்காக சீஷர்களை பிடித்து ஜெயிலில் போட்டாச்சு, காவல் வச்சாச்சு. திடீரென்று சொல்லி ராத்திரியில தேவதூதன் கடந்து வரான். கடந்து வந்து சிறைச்சாலையின் கதவை திறந்து விட்டுட்டு நீ நீ கிளம்பு, தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணுங்கிறாப்புல. கதவு திறக்கப்பட்டுடுச்சு. சீசன் என்ன பண்ணி ஆகணும்? போகணும். இவன் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டான்? தேவாலயத்தில் போய் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அங்க போய் என்ன பிரசங்கம் பண்றான்? யாசுவாவே மெஸ்ஸியான்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ ஏற்கனவே கோபத்தில் இருக்கிறாங்கல்ல, சிறைச்சாலையில் அடைச்சாங்கல்ல, டேய் அவனை வர சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அனுப்புனா சிறைச்சாலையில் ஆள் இல்லை. ஏன்? ராத்திரியே தேவதூதன் வந்து கதவை திறந்து விட்டு நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை, உனக்கு ஊழியம் இருக்குன்னு அனுப்பி விட்டார். அவன் போய் தேவாலயத்தில் போயிட்டு யாசுவாவே மெஸ்ஸியா என்று சொல்லி அறிவித்துட்டு இருக்கிறான். இன்னும் கோவம் வந்துருச்சு. எங்கடா அவன் இருக்கான்னு பார்த்தா தேவாலயத்தில் இருக்கிறான். புடி அவனை புடி, எல்லாரையும் பிடிச்சாச்சு. பிடிச்சி அவனிடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, உன்ட்ட நான் என்ன சொல்லி அனுப்புனேன்? வாசிக்கலாம், அதனுடைய அஞ்சுல இருபத்தெட்டு வாசிங்க.
நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாதென்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா?
ம்
அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷருடைய இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்னான்.
பாருங்க, உன்ட்ட நான் என்ன சொல்லி அனுப்புனேன்? அவர் நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். அதான் உனக்கு கொடுத்த டாஸ்கே. உன்னை சிறைச்சாலையில் தூக்கி போட்டு அந்த ராத்திரிக்குள்ளாடி நீ பரப்பிக்கிட்டு இருக்கிற, என்னதான்டா உன் பிரச்சனை? இரத்தப்பழி எங்கள் மீது ஏன் சுமத்துக்கிற அப்படின்னு என்ன பண்றாப்புல கேள்வி எழுப்புற.
நீ சரிப்பட்டு வர மாட்ட, உன்னை கொலை செய்ய போறோம் அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. யார? சீஷர்களை. சீஷர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி தீர்மானிக்கப்படுது. முடிவு பண்ணிட்டாப்புல. இப்போ நடுவுல சம்பந்தமே இல்லாம யார் வாரா? கமாலியேல் வரார். கமாலியலுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. ஏன்? வேதம் தெரிஞ்சவன். அவன் சொல்றான், தேயூசுன்னு ஒருத்தன் இருந்தான், யூதாசுன்னு ஒருத்தன் இருந்தான், இவனுங்க பின்னாடியும் கூட்டம் கூடிச்சு. ஆனா கொஞ்ச நாள்ல என்னாச்சு? விழுந்து போனாப்புல, செதறி போனாப்புல. ஒருவேளை பாருங்க, அந்த இடத்துல நீங்க புரிஞ்சு, ஒருவேளை இது தேவனால் நடக்கலன்னா அதுவே போயிரும். ஆனா ஒருவேளை தேவனால் நடந்திருந்தா, தேவனோடு போர் செய்யாதபடி நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. இவனும் தேயுச மாதிரி இவனும் யூதாச மாதிரி இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. ஒருவேளை இவன் தேவ மனுஷனா இருந்துட்டா, தேவ மனுஷனா இருந்துட்டா தேவனோடு நீங்கள் போர் செய்வதற்கு சமம். அப்ப அதை செய்யாதபடி நீ என்ன பண்ணு, எச்சரிக்கையாயிரு என்று சொன்னபோது சாவு நீங்கி போயிடுச்சு. வர இருந்த சாவு நீங்கி போயிடுச்சு. நீங்கள் அதனுடைய நாற்பதாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து யாஷுவாவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள். அவருடைய நாமத்துக்காக தங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தின.
அல்லேலூயா. மறுபடியும் என்னாச்சு? அவனை கூப்பிட்டு அடிச்சு, ஏ நாமத்தை மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அனுப்பி வச்சுட்டாப்ல. இப்போ அவன் சந்தோஷப்படுறான் அடிச்சதுக்கு. ஏன்? கொலை செய்ய போனாங்க, சரி, மறுபடியும் கொலை செய்ய வேணாம், மறுபடியும் கூப்பிட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு நாமத்தை சொல்லக்கூடாது. இவன் சந்தோஷமா போறான். ஏன்? நான் எதுக்கு அடி வாங்கினேன்? யாஷுவாவே மெசியா என்று சொன்னதற்கு அடி வாங்கினேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் என்ன பண்றான்? யாஷுவாவே மெசியா என்று சொல்லி ஊழியம் செய்கிறான். இது சீஷர்களுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு. அல்லேலூயா. சொன்ன அந்த செய்தி ரொம்ப முக்கியமானது இல்லையா? கமாலியலுடைய பாதப்படியில் படித்த பவுல் செஞ்ச விஷயம் என்னதான்? சீஷர்களை துன்பப்படுத்தினதுதான். ஆனால் இந்த கமாலியேல் ஒரு விஷயத்தை சொல்றான், உங்களுக்கும் எனக்கும் தெரியாது இது தேவனுடைய மனுஷனா இல்லையா என்று சொல்லி. இது தேவனுடைய மனுஷன் என்று சொன்னால் நீங்கள் தேவனோடு போர் செய்வது போல் ஆகிவிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை செய்யாதபடி எச்சரிக்கையா இருங்கள். இப்ப தேவனும் இன்னைக்கு நம்மள்ட்ட அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ தேவனோடு போர் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஏன்னா தேவனால் ஒரு விஷயம் தீர்மானிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அது நிலைத்து நிற்கிறதாக இருக்கிறது. அதை நீங்கள் எதிர்த்து நிற்பது என்பது தேவனோடு போர் செய்வதற்கு சமம் என்று சொல்லி என் தேவன் குறிப்பிடுகிறார்.